शक्ति पराशक्ति ॐ ॐ आदि पराशक्ति ॐ शक्तिनायका ॐ शक्ति ॐ कामाक्षि ॐ कामाक्षिये ॐ बङ्गार कामाक्षि ॐ शक्ति அடிகளே ஓம் ஓம் சக்தியே வங்காறு அடிகளே ஓம் ஓம் சக்தியே வங்காறு அடிகளே ஓடிப்பூரம் பூத்தவளே சரணம் சரணம் திருவடி மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு சக்தி சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காறு அடிகளார் அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிபுற பெருவிழா பூரிப்பு இயற்கை பூரிக்கும் விழா விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குளம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் நம் அன்னை ஆதி பிராசத்திக்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி அனைவரும் கருவறையில் எழுந்தரடி கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம் அனைவரும் வருக அன்னையின் அருள் பெருக வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு வேள்வி ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம் ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும் கோடை தணிந்து மாதம் மும்மாறி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும் வளங்கள் பெருகும் பஞ்சம்பசி நீங்கும் தீராத பிணிகள் தீரும் அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவோம் இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு ஓம் சக்தி ஓம் சக்தி இன்று ஆடி ஒன்று ஆடி பிறப்பு தினத்தை அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி தெய்வ வழிபாட்டுடன் ஆரம்பிப்போம் ஆடி மாதம் முழுவதும் அம்மன் அருள் நீக்கமற நிறைந்திருக்கும் நம் இல்லங்களை தூய்மையாக வைத்து இந்த ஆடி மாதத்தில் வரவிருக்கும் அனைத்து சிறப்பு விழாக்களையும் மனமுவந்து கொண்டாடுவோம் நம் பங்காரு தெய்வத்தின் அருளாசியுடன் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க அன்னையின் அருள்வாக்கு வாழ்வில் எதிர்ப்பும் எதிர்நீச்சலும் இருந்தால்தான் வளர்ச்சியும் இருக்கும் உடலில் உள்ள அவயங்கள் குறைந்துவிட்டால் என்ன ஆகும் வாழ்க்கையில் பொறுமையையும் மௌனத்தையும் கடைபிடிக்க வேண்டும் முக்கியமானவற்றையே பேச வேண்டும் செய்ய வேண்டும் அனாவசியமான பேச்சு அனாவசியமான செயல்களில் ஈடுபடக்கூடாது மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி மற்றும் காந்திநகர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர் நாளை திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர் ஓம் சக்தி குரு வாழ்க வங்காரம் ஆவான் கோவை மாவட்டம் சுண்டக்காமுத்தூர் சிபி நாற்பத்தி நாலு வழிபாட்டு மன்றம் எனது பேர் சாந்தி விஸ்வநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வழிபாட்டு மன்றத்தை நடத்த ஆரம்பித்தோம் வரையில் நாற்பது வருடங்கள் ஆயிடுச்சு அம்மாவோடய அருளும் ஆசையாலும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது அம்மாவின் அருளும் ஆசையாலும் எங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அம்மாவின் திருக்குடும்ப கல்யாணத்துக்காக வந்திருக்கின்றோம் இதே அகத்தின் தம்பிக்கு ஐந்து வயது இருக்கும் போது அவர்களுக்கு காது குத்து விழாவுக்கு இதே மாதிரி வந்திருந்து சிறப்பாக அந்த விழாவில் கலந்து கொண்டோம் அதே மாதிரி அவரோட திருமண விழாவில் கலந்து கொள்கிறோம் கிராமம் கிராமமாக அம்மா போய் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறாங்க அந்த கிராமம் கிராமம் எல்லாம் போய் வழிபாடு செஞ்சு கொண்டு இருக்கின்றோம் சிறப்பாக செஞ்சு யூடியூப்பில் நாங்கள் இங்கே மருத்துவத்தூருக்கு அனுப்பிச்சு கொண்டிருக்கிறோம் வழிபாட்டை சிறப்பாக செய்கிறதுக்கு எங்களுக்கு சக்தியும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து சிறப்பாக செயல்படுறதுக்கு அருள் அருள் வேண்டும் ஓம் சக்தியை உலகமெல்லாம் சக்தி நெறி பக்தி நெறி ஓங்க வேண்டும் ஒவ்வொருவர் மனுக்குறை நீங்க வேண்டும் ஓம் சக்தி அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் மேல்மருவத்தூர் சித்தர்பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள் பெல் ஐக்கானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்